வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு முருகர் வழிபாடு. அறுபடை முருகர் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான ஆறு படை வீட்டில் நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். அதை விட ரொம்ப அருமையான ஒரு சில கோயில்கள் அப்படிங்கிறது இருக்குது. அது சம்பந்தப்பட்ட பதிவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கோயில்கள் பற்றி, ஒவ்வொரு கோயில்களை பற்றியும், அந்த முருகரை பற்றியும், அந்த முருகரனுடைய ஆசீர்வாதத்தை பற்றியும், வழிபாட்டு முறைகளை பற்றியும் ஒவ்வொரு தனித்தனி வீடியோவாக வழங்க போகிறோம். அதில் இப்போ சொல்லக்கூடிய கோயில் அப்படிங்கிறது பாதாள செம்பு முருகன் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்துக்கு அருகில் ரெட்டியார் சத்திரம் Sri Ramapuram அப்படிங்கிற ஊரில் திருக்கோவிலூர் சித்தர் அவர் வழிபட்ட ஒரு முருகர், போகரனுடைய சீடர்னு கூட தலவரலாறுல சொல்கிறாங்க. அந்த திருக்கோயிலூர் சித்தர் மௌன மொழியில அமைதியாக தியானத்தில் இருந்து அவர் தியானம் பண்ணும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய பட்சிகள் கூட அமைதி காக்குமாமா. அப்போ பட்சிகள் அப்படிங்கிறது பறவைகள், விலங்கினங்கள் கூட அமைதி காக்குமாமா. அந்த அளவுக்கு வந்து ஞான மார்க்கமாக மௌன மொழியில் அந்த பாதாள செம்பு முருகனை வழிபட்டார். ரொம்ப அருமையான கோயில், அற்புதமான கோயில். நான் சென்று அந்த கோயிலை வழிபடும் பொழுது ஒரு தாற்பரிகமான ஒரு சக்தி அந்த கோயிலுக்குள்ளார இருக்கு. என்ன அந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, அந்த கோயில் வந்து ஒரு அழகிய கிராமத்துக்கு நடுவில் ரொம்ப சிறப்பாக பதினாறு அடி ஆழத்தில் குகைக்குள்ளார படி இறங்கி போய் வழிபடுற மாதிரி இருக்கும். அப்படியே முருகரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருப்பார். அப்படியே சிரித்த முகத்தோட கலையா அழகா உடல்கள் எல்லாமே மெய் சிலிர்க்கும். அவரை பார்க்கும் பொழுது அந்த வைப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது அந்த இடத்துல அவ்வளோ நேர்த்தியாக இருக்கு. சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு வந்து அந்த பாதாள செம்பு முருகரனுடைய அந்த பிரதிஷ்டை பண்ணியிருக்கக்கூடிய அந்த இடம் மிகப்பெரிய செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தினுடைய சக்தி வந்து அதிகமாக இருக்கு. ஸோ அதனால அந்த இடத்துல கருங்காலி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அங்கே வந்து அந்த முருகருக்கு சாத்தி அந்த கருங்காலி மாலையும் அங்கே வந்து அந்த தேவஸ்தானத்தில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கருங்காலி மாலையை பற்றி இந்த இடத்துல ஒரு சின்ன பதிவுகளாக நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக செவ்வாயினுடைய காரகத்துவம் பெற்றது கருங்காலி என்று சொல்லக்கூடிய மரம். அந்த கருங்காலி மாலையை வந்து எல்லாருமே அணியலாமா? பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் கருங்காலி அப்படிங்கிறது பலம் கொடுக்குமா அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் நான் படித்த விஷயத்தில் கிடையாது.
இப்போ ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் அந்த கருங்காலி வந்து மிகச்சிறந்த பலாபலன்களை கொடுக்கும். அது அவங்கவுங்களுடைய சுயஜாதகத்துல செவ்வாய் எப்படி இருக்காரு, இந்த செவ்வாய் வாங்கிய நட்சத்திரம் என்ன, இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கு. அது இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த கருங்காலி வந்து மிகச்சிறந்த தெய்வ ஆற்றலை, ஆகர்ஷண சக்தியை இழுத்து தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தெய்வீக வருஷம். அந்த வருஷத்திலிருந்து எடுக்கக்கூடியது தான் அந்த கருங்காலி என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம். சரி, கருங்காலி மாலை அப்படிங்கிறது அணியக்கூடியது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து. சரி, இந்த முருகருக்கான விஷயம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எல்லா கோயில்லையும் முருகரை வந்து ஒரு கோஷத்தோட ஆரவாரத்தோட ஆர்ப்பரித்து வழிபடுவோம். என்ன சொல்லுவோம்? அரோகரா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த கோயில்ல மட்டும் அமைதியா இருக்கணும். தியான மொழி, மௌன மொழியில முருகர் கூட பேசலாம். அற்புதமான ஒரு அமைப்பு. எல்லா கோயில்களை விட இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மௌன மொழியில தான் அவரை வழிபடணும், அமைதியா வழிபடணும். எந்த விதமான தட்சணைகளும் கிடையாது. இந்த கோயில்ல அந்த பதினாறு அடிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பாதாளத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதாள செம்பு முருகனை வழிபடும் பொழுது அங்க வழிபாடு செய்யக்கூடிய அந்த முருகருக்கு முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெற முருகருக்கு தீபாராதனை காமிக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஐயர்கள் தட்சணை வாங்குவது கிடையாது. தட்சணை போட்டாலும் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. வெளியிலேயே எல்லா இடத்துலையும் மென்ஷனும் பண்ணியிருப்பாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க அங்கே இருக்கவங்க, தட்சணையே கிடையாது. ஸோ ரொம்ப ஒரு நேர்த்தியான கட்டமைப்பு, ரொம்ப எளிமையான கட்டமைப்பு, அருமையாக இருக்குது. அந்த கோயிலினுடைய விஷயத்துல சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த முருகரனுடைய ஆசீர்வாதம் அந்த கோயிலில் நிறைஞ்சிருக்கு. சித்தரனுடைய ஆசீர்வாதங்கிறது அந்த இடத்துல ரொம்ப நம்மளால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர உணர முடியும். ஸோ அந்த முருகரை வழிபட்டுட்டு அமைதியாக நேர்த்தையாக மௌன மொழியில, அது அங்கேயே வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்களே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த ஸ்ரீராமபுரம் எல்லையை நீங்க டச் பண்ணிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் மௌனமா இருங்க, அமைதியா இருங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. வேண்டுதல் பலிக்கும். அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறையே மௌனம். மௌனத்தின் மூலியமாக அந்த முருகரை நினைச்சு முருகரை பிரார்த்தனை பண்ணி வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் நிறைவேறும். ரொம்ப அதிசயமா இருந்தது. சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாருமே ஒரு குண்டூசி போட்டா கூட சத்தம் கேட்கும், அவ்வளோ அமைதி. நான் இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு கோயில், இந்த மாதிரியான ஒரு அமைதி தன்மையை நான் உணர்ந்ததே கிடையாது. ரொம்ப அற்புதமான கோயில். ஸோ எமது வாடிக்கையாளர்கள் அனைவருமே இந்த யூடியூப் சேனலில் பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு போங்க. அந்த கோயிலில் போய் முருகர்கிட்ட வழிபடுங்க, முருகர் முருகர்கிட்ட உங்களுடைய வேண்டுதல் வைங்க, அப்படியே நடக்கும்.
என்ன கேட்குறீங்களோ அந்த விஷயம் கிடைக்கும். ஸோ ஆனால் மௌன மொழியில தான் இருக்கணும். அங்கே எந்த விதமான ஆர்ப்பரிப்புகளும் கிடையாது, ஆரவாரங்களும் கிடையாது. ரொம்ப அமைதியாக, ஒருமுக சிந்தனையோட, மன அமைதியோட உங்களுடைய வேண்டுதலை மனதிலிருந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா எல்லா கோயில்கள்லையுமே விக்கிரகங்களுக்கு கீழே நேர்த்தியாக ஒரு விதமான ஆகர்ஷண சக்தியோட உள்ள எந்திரங்கள் பதிக்கப்பட்டதான் அந்த விக்கிர பிரதிஷ்டையே பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசத்திலிருந்து மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய மின்காந்த அலைகள் நேரடியாக அந்த விக்கிரகத்தின் மூலியமாக வந்து நம்மளுடைய மன எண்ண ஓட்டங்கள்ல இருக்கக்கூடிய காந்தப்புல சக்திங்கிற அந்த மின் அதிர்வலைகள், நம்ம மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள், அதன் மூலியமாக இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் அதை வந்து பலிக்க செய்யும். இதுதான் வந்து தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு பேசிக் ஃபார்முலா. இதில் ஒரு ஒரு நபர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு விஷயங்கள் நிகழும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபடும் பொழுது அவங்களுக்கு என்ன விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னா, ஒரு சில பேருக்கு உடம்பு ஃபுல்லாக ஸ்வெட்டிங் ஆகும், வேர்க்கும். ஒரு சில பேர்த்துக்கு கண்ணில் இருந்து தண்ணி தனியாக விழும், அப்படியே ஊற்றிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு கொட்டாவி வரும். ஸோ இது எல்லாமே தெய்வத்தினுடைய ஆகர்ஷண சக்தியின் மூலியமாக நம்ம மன அதிர்வலைகள் கூட தொடர்பு ஏற்படும் போது செயல்படக்கூடிய ஒரு உணவு புதி புரிதல்கள். இது எல்லாத்தையும் உணர்ச்சி பூர்வமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். தெய்வத்தினுடைய ஆகர்ஷண சக்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும், அதுலேயும் முருகனுடைய ஆசீர்வாதத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவரை பற்றி சொல்றதுக்கும் உண்மையாலுமே ஒரு அடியேனா அந்த இடத்துல வந்து தலைவணுங்கிறேன். ஏன்னா முருகப்பெருமான் இல்லாமல் இந்த உலகத்துல எந்த விஷயங்களுமே இல்லை அப்படிங்கிறத என்னோடது வாழ்க்கையில, எனது வழிமுறைகளில், எனது வழிபாட்டு முறைகளில், எனது பர்சனலான அனைத்து விஷயங்களிலும் அந்த முருகரனுடைய ஆசீர்வாதம் தொடருது. அவர் இல்லைன்னா இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான அமைப்புகளே எனக்கு ஏற்பட்டிருக்காது. ஸோ அதனால ஒரு ஆழ்மனதில் ஏற்பட்ட ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, அந்த கோயிலில் ஏற்பட்டக்கூடிய ஒரு விதமான வித்தியாசமான அனுபவம், இதை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு என் மனசு தோணுச்சு. அதனால் அந்த கோயிலை பற்றிய விஷயங்களை நான் பதிவு பண்ணேன். இந்த கோயிலை பற்றிய மற்ற விஷயங்களும் வலைதளத்தில் நான் வந்து பதிவு பண்ணுறோம். அது இல்லாமல் இந்த கோயிலினுடைய லொக்கேஷன், இந்த கோயிலினுடைய முருகரனுடைய ஃபோட்டோ, இதை வந்து கடைசியில் உங்களுக்கு இமேஜஸாக நான் இந்த வீடியோவில் வச்சுருக்கேன், பாருங்கள். அவசியம் அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிகச்சிறந்த மாற்றம் ஏற்படும். நன்றி. Ponni Sudhakaran.